This channel do not promote gambling, betting and any illegal activities. This video is only for entertainment. This video is only for Kerala State.
Hi friends, welcome to my channel. So இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்பது இருபத்தி அஞ்சு ஸ்ரீ சக்தி நானூற்றி எண்பத்தி மூணு. ஸோ கெஸ்ஸிங் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து லாஸ்ட்டாக ஒன்று ஒன்பது இருபத்தி அஞ்சு ஸோ கெஸ்ஸிங் வந்து போட்டிருந்தோம். ரிசல்ட் பார்த்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சு பத்து. ஸோ இந்த ரிசல்ட் வந்து வந்திருக்கு. ஸோ ஐநூற்றி பத்து வந்து வந்திருக்கு த்ரீ டிஜிட்டில். ஸோ அது எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறமா ரெண்டு ஒன்பது இருபத்தி அஞ்சு ஸ்ரீ சக்தி நானூற்றி எண்பத்தி மூணாவது ட்ராவோட கெஸ்ஸிங் வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கேரளா அப்புறம் டியர் வந்து புக்கிங் வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ யாருக்காவது நீங்கள் டிக்கெட் போடணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ என்னோட புக்கிங் நம்பர் தான். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா வந்து four digit, three digit, two digit, single digit வந்து எல்லாருக்குமே வந்து வாட்ஸ்அப் புக்கிங் வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ ஏஜென்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து லோக்கல் ஏஜென்ட்ஸ் வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணி போடுறவங்களுக்கு வந்து ரொம்பவே கம்மியான ரேட் வந்து டிக்கெட் ரேட்லாம் கொடுத்துட்ருக்கோம். ப்ளஸ் கமிஷன் அவங்களுக்கு அதிகமாக மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ யாருக்காவது டிக்கெட் போடணும் அப்படின்னா நமக்கு வந்து நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் இந்த நம்பருக்கு எனக்கு கான்டெக்ட் பண்ணுங்கள். ஸோ மேக்ஸிமம் கால் பண்ணாதீங்க, நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. கால் பண்ணால் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ உடனே நான் ரிப்ளை பண்ணிடுவேன். ஸோ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா வின்னிங் வந்து பார்த்தீங்கன்னா வின்னிங் வந்து பதினஞ்சு நிமிஷத்தில் வின்னிங் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவோம். ஸோ உங்களுக்கு யாருக்கா டிக்கெட் போடணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு இப்போ என்ன மாதிரி வின்னிங்ஸ் வந்துருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஸோ நம்மளுக்கு வந்து இது பார்த்தோம் அப்படின்னா seven five one zero. So result பார்த்தோம்னா செவன் ஃபைவ் ஒன் ஜீரோ. So நம்மளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து வின்னிங் டிக்கெட் நம்பர்ஸு அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஒன் ஜீரோ வந்து நம்மளுக்கு போர்டு வந்து மாறிடுச்சு. ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம். பட் நம்ம பவர் நம்பர் வந்தாலே நமக்கு பிரச்சனை தான். ஸோ ஓகே, பட் நம்மளுக்கு வந்து இதுலேருந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஒன்று. ஸோ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏபி வந்து ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்து வந்துட்டு இருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஆல் போர்டு வந்து எட்டு மூணு கொடுத்தோம். ஸோ ஆல் போர்டு வந்து எனக்கு மிஸ் ஆயிடுச்சு நம்ம கொடுத்த வீடியோவில். ஸோ இந்த ஐம்பத்தி ஒன்று அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல வின்னிங் வந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு டூ டிஜிட்டில் ஒன்று ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதுலையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி ஒன்று. ஸோ ஒரு ஜீரோ நம்ம வந்து பவர் நம்மளுக்கு வந்துட்டாலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜஸ்ட் மிஸ்ஸாக போயிட்டே தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் நீ பாக்ஸ் ஜீரோ வரல அப்படின்னு சொன்னால் அந்த ஒன்று எட்டு வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை ஃபோக்கஸ் பண்ணி தான் நம்ம கொடுத்தோம். பட் அந்த பவர் நம்பர் அப்படியே அஞ்சு ஜீரோங்கிற மாதிரி வந்துருச்சு. ஸோ மிஸ் ஆகிருக்கு. ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோ ரொம்ப சூப்பரான த்ரீ டிஜிட் வின்னிங் வந்து கொடுக்க ட்ரை பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து போர்டு நம்பர்ஸ் என்ன மாதிரி வரதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஏ போர்டில் பார்த்தோம் அப்படின்னா எட்டு ரெண்டு மூணு. ஸோ நெக்ஸ்ட் பி போர்டு பார்த்தோன்னா ஒன்று எட்டு அஞ்சு. ஸோ நெக்ஸ்ட் சி போர்டு பார்த்தோன்னா நாலு ஏழு ஒன்று. ஸோ என்னோட கெஸிங்கில் இருக்க நம்பர்ஸை நான் போர்டு நம்பர்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களோட கெஸிங்கில் அந்த நம்பர்ஸ் எந்த போர்டில் மேட்ச் ஆகும் நீங்கள் அந்த போர்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்போ இல்லை நான் கொடுத்துருக்க போர்டில் ட்ரை பண்ணலாம். ஸோ உங்கள் கெஸிங் எப்படி மேட்ச் ஆகும் நம்ம இந்த போர்டு நம்பர்ஸை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து வின்னிங் டெக்னாலஜி பார்த்துக்கோங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் வச்சுக்கோங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வின்னிங் ட்ரிக் சப் அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒரு சப்ஸ்கிரைபும் ஒரு லைக் நமக்கு கொஞ்சம் மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்குது. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, எனக்கு இதுக்கு மிகப்பெரிய நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைப் லைக் வந்து நம்மளுக்கு வந்து நெக்ஸ்ட் நம்ம சேனல் வந்து நெக்ஸ்ட் லெவல் போகிறதுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ தான் நம்மளுக்கு வந்து புதுசாக சப்ஸ்கிரைபர்ஸ் வருவாங்க, நல்லா வியூஸ் போகும். ஸோ நிறைய நம்ம வந்து நம்மளோட வீடியோ நிறைய பேர் ரீச் ஆகும். ஸோ நீங்கள் பண்ணுற ஹெல்ப்பாக தான் இப்போ வரையும் போயிட்டு இருக்கு. ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆறு ஏழு நாலு ரெண்டு ஆறு ஏழு நாலு ரெண்டு. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா மூணு எட்டு. ஸோ என்னோட கெஸிங்கில் இருக்க வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் ஆல் board நம்பர்லாம் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க எப்போவுமே சொல்ல நம்ம சேனல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான நம்பர் அப்படின்னா இந்த ஆறு நம்பர் தான். ஸோ வந்து மேக்ஸிமம் வின்னிங் கொடுத்துட்டு இந்த ஆறு நம்பர்ல என்ன கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் பழைய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருந்திருக்கும். பழைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸும் ஆல் போர்டு இம்பார்ட்டன்ஸோ பாருங்கள். ஸோ லாஸ்ட் வீடியோவில் கூட உங்களுக்கு ஒரு ஏபி பாஸ் ஆயிருக்கும். அதுக்கு முன்னாடி வீடியோவில் ஏபிசி, அதுக்கு முன்னாடி வீடியோவில் பிசி, அந்த மாதிரி நிறைய உங்களுக்கு த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் கூட நமக்கு வந்து பாஸ் ஆயிருக்கு. ஸோ கெஸிங் இந்த மேட்ச் ஆகிற மாதிரி நம்பர்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து நீங்கள் டூ டிஜிட்டோ த்ரீ டிஜிட்டோ ட்ரை பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நாற்பத்தி ஏழு இருபத்தி எட்டு முப்பத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். த்ரீ டிஜிட் ட்ரை பண்ணலாம் அறுநூத்தி எழுபத்தி மூணு எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு முந்நூற்றி எழுபத்தி நாலு நாலு அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ஸோ உங்கள் கெஸிங் எப்படி மேட்ச் ஆகுது நீங்கள் அந்த மாதிரி இந்த நம்பர்ஸ் வச்சு வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து டூ டிஜிட்ஸ் ஏபிசிசி பார்ப்போம். ஸோ ஏபிபிசிசி பார்த்தோம் அப்படின்னா ஸோ முப்பத்தி ஆறு நாற்பத்தி எட்டு முப்பத்தி நாலு முப்பத்தி எட்டு நாற்பத்தி மூணு. ஸோ நெக்ஸ்ட் எண்பத்தி ரெண்டு எழுபத்தி ஒன்பது ஐம்பத்தி நாலு. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க டூ டிஜிட்ஸ் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த டூ டிஜிட் ட்ரை பண்ணால் எப்படியே ட்ரை பண்ண ட்ரை பண்ணலாம், இல்லை ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸோ ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம் ஒன்றும் கிடையாது. இப்போ முப்பத்தி ஆறுனா அறுபத்தி மூணு, முப்பத்தெட்டுனா எண்பத்தி மூணு, எண்பத்தி ரெண்டுனா இருபத்தெட்டு அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ கெஸிங் அப்படி மேட்ச் ஆகுது அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம வந்து த்ரீ டிஜிட்ஸ் ஏபிசி வந்து பார்க்கலாம். ஸோ ஏபிசி பார்த்தோம் அப்படின்னா நூற்றி பதினாலு இரநூத்தி எண்பத்தி ஏழு முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று முந்நூற்றி நாற்பத்தி எட்டு அறுநூற்றி பதிமூணு இரநூத்தி எழுபத்தி ஒன்பது நானூற்றி பதினேழு. ஸோ என்னோட கெஸிங் எனக்கு நம்ம த்ரீ டிஜிட் நான் கொடுத்துருக்கேன். ஸோ த்ரீ டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க எப்போவுமே பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் நல்ல வினிங் வந்ததுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சாரி, சப்போஸ் உங்களுக்கு வந்து போர்டு மாதிரி வந்தால் கூட நீங்கள் பாக்ஸ் ட்ரை பண்ணும்போது நல்ல வின்னிங் வர சான்சஸ் இருக்குது. So next winning trick numbers all board எப்போதும் மிஸ் பண்ணாதீங்க. கெஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி நம்பர்ஸில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி போர்டு நம்பர்ஸ் உங்களுக்கு கெஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகுது நீங்கள் அந்த போர்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸோ கேரளா அப்புறம் டியர் புக்கிங் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ வின்னிங்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா வின்னிங் வந்து பதினஞ்சு நிமிஷத்துல வின்னிங் வந்து கொடுத்துருவோம். ஸோ புக்கிங்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு குறைஞ்ச ஒரு அஞ்சு வருஷமாக புக்கிங் வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ நமக்கு நிறைய கஸ்டமர்ஸ் இருக்காங்க. நமக்கு பெரிய குரூப் ஒன்று இருக்குது. ஸோ உங்களுக்கு யாருக்கா டிக்கெட் போட நமக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ எவ்வளோ பெரிய வின்னிங் அமௌண்ட் ஆகும் நம்ம பத்து நிமிஷம் கால் மணி நேரத்தில் மேக்ஸிமம் சென்ட் பண்ணிடுவோம். Four digit, three digit, two digit, single digit எதுவாக இருந்தாலுமே. ஸோ நீங்கள் வெளியில் கம்பேர் பண்ணுறது நம்ம ரொம்ப கம்மியான ரேட்டில் டிக்கெட் ரேட் கொடுத்துட்ருக்கோம். ஸோ டிக்கெட் போடுறதுனா நமக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு ஆல் the best. Video பார்க்கலாம்.